இன்றைக்கி நம்ம கடுக்காயை பயன்படுத்தி கண்ணை சுற்றி வரக்கூடிய டார்க் சர்க்கிளை போக்குறதுக்கு ஒரு நல்ல டிப் ஒன்று பார்க்க போகிறோம். சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, நைட்டு ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த கண்ணை சுற்றி டார்க் சர்க்கிள் வந்து ரொம்ப சீக்கிரம் வந்துடும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் முக்கியமானது நைட்டு சீக்கிரம் படுக்க வேண்டியதுதான். இதை சொன்னாக்கா யாராவது ஒத்துக்குவாங்களா? அதுக்காக தான் இன்னொரு டிப்பு நான் ஒன்று காமிக்க போகிறேன், கடுக்காயை யூஸ் பண்ணி. இந்த கடுக்காய்ங்கிறது நம்மளுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒரு கடுக்காயை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி உரசுறதுக்கு ஒரு சின்ன கல் எடுத்துக்கங்க. தண்ணியும் யூஸ் பண்ணலாம், அல்லது ரோஸ் வாட்டர் அல்லது பன்னீர் சொல்லுவாங்களே அதையும் யூஸ் பண்ணலாம். ஒரு நாலு சொட்டு தண்ணியை விட்டுட்டு நல்லா இழைச்சிக்குங்க. நல்லா அப்படி உரசிக்குங்க. ஓரளவுக்கு பேஸ்ட்டு நம்மளுக்கு வரணும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்ல ஒரு பேஸ்ட்டாக வந்திருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி அப் இந்த மாதிரி உரசி எடுத்துக்கிட்டு அந்த பேஸ்ட்டை கண்ணை சுற்றியும் தடவுங்க. நான் வந்து ஜஸ்ட்டு கை மேலே காமிக்கிறேன். இதோட ரிசல்ட்டு ஒரு டூ த்ரீ டைம் நீங்கள் யூஸ் பண்ணாக்காலே தெரியும் உங்களுக்கு. அது ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்து திருப்பி கழுவிடலாம் நீங்கள்.